அரசியல் களம் என்னதான் பரபரப்பாக இருந்தால் கூட சில நேரங்களில் வந்து காமெடிகளுக்கும் பஞ்சம் இருக்காது. காமெடியில் வச்சே பரபரப்பை உருவாக்கக்கூடிய வேலையை சில நபர்கள் வந்து செய்வாங்க. அதில் குறிப்பாக இந்த வீரலட்சுமி வீரலட்சுமி என்று சோசியல் மீடியாவில் வந்து அடையாளம் பெற்றிருக்கக்கூடிய சில பேர் சொல்கிறாங்க ஆனந்தி நாயுடு அப்படின்னு. அவங்களுடைய ட்ரூ காலரில் வந்து அவங்களுடைய என்ன போட்டு பார்த்தோம்னா ஆனந்தி குருவம்மாள் நாயுடு அப்படின்னு வர்றதாக சில தகவல் வந்துச்சு நமக்கு. அப்போ என்னங்கிறது எனக்கு தெரியல, உண்மையே சொல்லுங்கள். அவங்களுடைய பேர் என்ன, என்ன பேரை சொல்லி நான் கூப்பிடுறது, என்ன பேரை சொல்லி அவங்களுக்கு குறிப்பிடுறது, அவங்கள என்ன பேரை சொல்லி இவங்க இப்படி பண்ணியிருக்காங்கிறத நம்ம குறிப்பிட்டு பேசுகிறோம்னா அவங்க பேர் என்ன அப்படிங்கிறத உண்மையான பேர் தெரிஞ்சாதானே நம்ம சொல்ல முடியும். ஆனந்தி நாயுடுன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க, இல்லை இல்லை வீரலட்சுமின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. எது உண்மைங்கிறத சப்ஸ்கிரைபர்ஸ் மக்கள் உங்கள்கிட்ட இந்த விஷயத்தை விட்டுறேன். பெரும்பாலான நபர்கள் வந்து உங்களை வந்து வீரலட்சுமி அப்படி தான் சொல்கிறாங்க. ஊடகங்கள்லாம் வீரலட்சுமி வீரலட்சுமி தான் போடுது. சரி, நம்மளும் அப்படியே வீரலட்சுமி அப்படியே சொல்லுவோமே. இந்த வீரலட்சுமி அவர்கள் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு காமெடியை பண்ணியிருக்காங்க. அது எல்லாரும் நீங்கள் கவனிச்சிருப்பீங்களான்னு தெரியாது. அதனால் அந்த காமெடி என்னங்கிறத வந்து சொல்லி உங்கள்கிட்ட எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இப்படிலாம் ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்கிறத வந்து எடுத்து தெரியப்படுத்தணும். நம்ம மூலமாக வந்து அவங்களுடைய கட்சி வளரட்டுமே, அவங்க ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க, அந்த அமைப்பு வளரட்டுமே அப்படி நம்ம ஒரு உதவியாக இருப்போமேன்றக்காக தான் இந்த பதிவு. சரிங்களா? என்ன தம்பி வீரலட்சுமி வந்து காசு வாங்கிட்டியா அப்படிங்கிறீங்களா? ஏங்க சிரிப்பு அன்பை பகிர்வதற்கு, நகைச்சுவையை பகிர்வதற்கு எதுக்குங்க காசு வாங்கணும்? அன்பு தானே, சிரிப்பு தானே. சிரிப்பு இல்லாமல் எதுங்க இயங்கும்? அதனால் நகைச்சுவையை வந்து இந்த அரசியல் களத்தில் நம்ம வந்து கடந்து போயிடக்கூடாது. அந்த நகைச்சுவை என்னங்கிறத பார்த்துடலாம். உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு. அவங்க வீரலட்சுமி அமைப்பை சேர்ந்தவர்கள் யாராவது தென்னகத்தை Subscribe பண்ணாம பார்த்தீங்கன்னா உடனடியாக Subscribe பண்ணி அடைஞ்சிருங்க.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த வீரலட்சுமி மேடம் இருக்காங்களா, அவங்க வந்து சோசியல் மீடியாவில் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு டெம்ப்ளேட்டாக நீங்கள் மாறி இருக்காங்க. அவங்க வந்து பேச ஆரம்பிச்சனாலே சிரிக்காத நபர்கள் கூட எந்திரிச்சு சிரிப்பாங்கிற அளவுக்கு தான் இன்றைக்கி வந்து அவங்களுடைய பேச்சு என்பது இருக்கும். அப்படி அவங்க சமீபத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு ப்ரெஸ் மீட் வச்சுருக்காங்க. ப்ரெஸ் மீட்டை பத்திரிகையாளர் சந்திப்பை வந்து சந்தித்து சில விடயங்களை பேசியிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து எங்களுடைய கொடியை அறிமுகப்படுத்துகிறோம். என்ன கட்சி ரொம்ப வருஷமாக வச்சுருக்கேன்னு சொன்னாங்க, இப்போதான் கொடியை அறிமுகப்படுத்துகிறாங்களா? எனக்கு புரியல மேடம், என்ன சொல்ல வரீங்க? அப்போ இவங்களாம் அவங்கள்ட்ட கொடியே இல்லையா? வாஸ், கொடி இல்லாமல் தான் இவ்வளோ நாள் இருந்தீங்களா?
காவல்துறை வந்து அதை வந்து லான்ச் பண்றதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுக்கல. அதனால எங்களுடைய அலுவலக உள்ள அரங்கையே நாங்க வந்து அதை வந்து லான்ச் பண்ணி இன்னைக்கு இந்த போராட்டத்துல நாங்க இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கிறோம்.
நம்முடைய விடுதலை புலிகளுடைய கொடி, தமிழீழ விடுதலை புலிகளுடைய கொடியை வந்து அப்படியே எடுத்து காப்பி பண்ணிட்டு வந்து அப்படியே கொஞ்சம் கூட பிசு தட்டலாம், கொஞ்சம் கூட மாற்றம் கிடையாது, அப்படியே எடுத்து வந்து வச்சுக்கிட்டு கீழே மட்டும் எங்களுடைய அமைப்பு பேரை வச்சுக்கிட்டு அது வந்து எங்களுடைய கொடி அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்த கொடியை அறிமுகப்படுத்துவதற்கு காவல்துறை தரப்புல இருந்து அனுமதி மறுத்திருக்காங்க. எப்போ காவல்துறை கொடியை அறிமுகப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி அதை மீறி வந்து இவங்க ப்ரெஸ் மீட்டை சந்திச்சு பத்திரிகையாளரை சந்திச்சு வந்து உங்க கொடியை அறிமுகப்படுத்துறாங்கன்னா அது வரைக்கும் காவல்துறை என்ன பண்றீங்க? இது திராவிட ஒழிப்பு மாநாடு, நாங்கள் அரங்கத்துக்குள்ள நடத்த போகிறோம். அரங்கத்துக்குள்ள நடக்கக்கூடிய அந்த திராவிட ஒழிப்பு மாநாடை எப்படிலாம் தடுக்கணுன்றக்காக என்னென்ன வேலையெல்லாம் பண்ணீங்க? காலையில் இறங்கி திராவிட ஒழிப்பு மாநாடுக்கு வந்து அந்த மகாலுக்குள்ள அரங்கத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே வாசலை கேட்டை போட்டு காவல்துறையெல்லாம் மறைச்சு உங்களுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லி கைது பண்ணீங்களா இல்லையா? அப்போ ஏன் இந்த வீரலட்சுமிகிட்ட நீங்கள் பாகுபாடு பார்க்குறீங்க காவல்துறை? அப்போ இந்த வீரலட்சுமி இந்த காவல்துறையெல்லாம் எங்கே செயல்படுறாங்க? எங்கே காவல்துறை பொறுத்த வரைக்குமே அதிகாரப்படத்தில் இருக்கக்கூடிய ஒரு பேச்சுக்கு தான் செயல்படுறாங்க. அப்போ இந்த வீரலட்சுமியை கைது செய்யாமல் இருக்காங்கன்னா வீரலட்சுமி யாருக்கு செயல்படுறாங்கிறத இந்த நம்ம பார்க்க முடியும். விடுதலை புலிகளுடைய கொடியை முதல்ல பயன்படுத்துறதுக்கு வீரலட்சுமிக்கு யார் உரிமை கொடுத்தா? வெக்கமில்லாமல் வீரலட்சுமி வந்து பேசுகிறாங்க இல்லையா, இது வந்து புலிக்கொடி. ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாரு, எங்க seeman கொடி மாதிரி இருக்குங்க அப்படின்னு. இது seeman கொடி கிடையாது, seeman வச்சுக்கிறது பூனை கொடியா, இவங்க வச்சுக்கிறது புலிக்கொடியா. அது புலிகளுடைய கொடி. வீரலட்சுமி அதில் காட்டின கொடி வந்து விடுதலை புலிகளுடைய கொடி. அந்த கொடிக்கு உங்களுக்கு துளியும் சம்பந்தம் கிடையாது. நாம் தமிழர் கட்சி வச்சுக்கிறது ஒரு புலிக்கொடி. அது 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 அதே போல் விடுதலை புலிகளுடைய கொடியை போலவே கொஞ்சம் மருவி இருக்கும், இது கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். 26 அந்த கோடுகள் இருக்கு. நாம் தமிழர் கட்சியில அந்த புலிக்கொடியில் இருக்கக்கூடிய அந்த கோடுகளுக்கே சில காரணங்கள் இருக்கு. அந்த காரணங்கள்லாம் அந்த தற்கொலைகளுக்கு புரியாது. விமர்சனம் செய்யணும், நாம் தமிழர் கட்சியை திட்டுனோம்னா சில ஊடகங்கள் நம்மளை கவரேஜ் பண்ணுவான், இதன் மூலமாக நமக்கு ஒரு விளம்பரம் கிடைக்கும், இதை வச்சுக்கிட்டு நாலு பேர்ட்ட துண்டு போட்டோம்னா பல பெட்டிகளை வாங்கலாங்கிற ஒரே நோக்கத்தில் இந்த மாதிரி எச்சத்தனமான வேலைகளை வீரலட்சுமி அவர்கள் பண்றாங்களாங்கிற ஒரு கேள்வி இங்கே பொதுவாகவே எல்லாருக்கும் எழுந்திருக்கு. என்ன காமெடி பண்ணிட்டு அலைறீங்க? பூனைக்குடி seeman வச்சுக்கிறது பூனைக்குடியா? இது பூனைக்குடியா? கண்ணில் ஏதோ உங்களுக்கு பிரச்சனை நினைக்கிறேன், வாசனை வைக்கிற போய் டெஸ்ட் பண்ணுங்க. கண்ணில் ஏதோ பிரச்சனை இருக்குங்க. புலிக்குடி என்ன பூனைக்குடி என்ன தெரியாதா? ஆக்சுவலாக நீங்கள் தான் என்ன கொடி பயன்படுத்தணும்னா பல முறை சொல்லிட்டு நான் பன்னிக்கொடியை பயன்படுத்துங்க, அதான் உங்களுக்கு சரியாக இருக்கும். புலிக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? seeman பாதி தமிழரா? எப்படி கண்டுபிடிச்சிங்க பாதி தமிழர் இருக்கிறத? வீரலட்சுமி கேட்போம், seeman பாதி தமிழர் இருக்கிறத எங்கிட்ட கண்டுபிடிச்சிங்க? உங்க பின்னாடி இருக்கக்கூடிய கூட்டங்களே சாதி ஒழிப்பு கூட்டமாச்சே, seeman இந்த பாதி தமிழர் எப்படி கண்டுபிடிச்சிங்க? நான் கேட்குறேன், எப்படி கண்டுபிடிச்சிங்க? அவர் மலையாளியா? உருட்டிட்டு ஒரே உருட்டா. சுபா, இந்த மாதிரி நகைச்சுவைகள்லாம் அப்பப்போ வரணும். அப்போ வந்து போக இருந்தால் தான் அரசியலில் வந்து நம்ம சீரியஸாக இயங்காமல் கொஞ்சம் அந்த நகைப்பு தன்மையோடய இயங்குவோம். இந்த வீரலட்சுமியை கலாய்க்காத நாட்களே கிடையாது. நம்ம கட்சிக்காரங்க, நாம் தமிழ் கட்சிக்காரங்க வந்து கலாய்க்காத நாளே கிடையாது. இதுக்கு முன்னாடியே பெரிய பல்பாங்க மேடம். நான் ஸ்கெட்சு போட்டு இறங்கல, ஸ்கெட்சு போட்டு இறங்கினேன் seeman காலி, நாம் தமிழர் கட்சி காலி அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு நம்ம கட்சிக்காரன் என்ன பண்ணிட்டாங்க, ஸ்கெட்சு வாங்கிட்டு போய் மேடம் ஸ்கெட்சு போட்டு கொடுக்குறீங்களே, என்ன ஸ்கெட்சு தூக்கு அப்படின்னு சொல்லி அதெல்லாம் பெரிய பெரிய காமெடி. இந்த மாதிரியான பல கலாயெல்லாம் வாங்கிட்டு போனவங்க தான் இந்த வீரலட்சுமி. உடனே வந்து இவருடைய கணவர் ஒருத்தர் இருக்காப்புல, பாக்ஸர் கிருஷ்ணனுங்கிற மாதிரி, எங்கடா எவனாவ ஏ ஊனு. பொது இடங்கள்ல காவல்துறை இருக்கிற இடத்துல வந்து சண்டை போட்டோம்னா கேஸ் ஆயிரும் தெரியும், நல்லா கேஸ் ஆயிரும் தெரியும். அப்போ காவல்துறை நிற்கிறப்ப சண்டை போடுற மாதிரி ஒரு ஆக்ஷன் கொடுத்தோம்னா கண்டிப்பாக காவல்துறை தடுத்து வச்சுருவாங்கன்னு தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே பில்டப் கட்டுறது, ஊடகம் நம்மளை கவரேஜ் பண்ணுறாங்களா, ஓ பாடா எங்கடா அது ட்ரை படுத்த கூட அடுறா அடுறா அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இந்த பந்தா கொடுக்குறதுல வந்து இந்த வீரலட்சுமியோட வீட்டுக்காரர் வந்து அடிச்சிக்கவே முடியாது. என்னம்மா படம் கட்டுவான்னு நினைக்கிறீங்க? சிறந்த நடிகர்களுங்க, கணவரும் மனைவியும் சிறந்த நடிகர்கள். இவங்க வந்து இப்போ கொடி அறிமுகப்படுத்துறங்கிற பேரில் புலிகளுடைய கொடியை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க.
இந்த கொடுமையெல்லாம் எங்கேயும் போய் சொல்றது பாருங்க. அவங்களுக்கே திராவிட கொடிகள்லாம் பயன்படுத்த முடியல, கருப்பு சிவப்புலாம் வேற அந்த மாதிரி அதை மிக்சிங் அடிச்சு வேற மாதிரி ஏதாவது வண்ணம் பூசி பயன்படுத்த முடியல. பெரியார் தூக்கி உங்களுடைய பெரியார் தூக்கி வச்சுக்க முடியல. அப்போ எங்கே வராங்க பாருங்க, எங்கிட்டு சுத்தினாலும் தமிழ் தேசிய அரசியல் பக்கம் வந்தால் மட்டும்தான் கதையாகும். நாங்கள் வந்து யார் தெரியுமா, நாங்கள் வந்து புலிக்கொடி பயன்படுத்தணும் தெரியுமா, seeman வச்சிருக்கிறது வந்து பூனைக்கொடி தெரியுமா. ஐயோ ஐயோ, இவங்க நினைச்சா ரொம்ப பரிதாபமாக இருக்கு. இன்னொன்று, vijay ரசிகர்கள்ட்ட ரொம்ப பண்ணிட்டு இருக்காங்க. vijay ரசிகர்கள் என்ன பண்றாங்கன்னு தெரியல. vijay அவர்களை விமர்சிக்க வேண்டும் என்றால் அவர் திரைப்படத்தில் வந்து இந்த மாதிரி புகைப்பிடிக்கிற காட்சியில் இது பண்றாரு, அது நடிக்கக்கூடாது, அது வந்து தம் அடிக்கிற மாதிரி நடிக்கிறாரு, அப்புறம் வந்து மது அந்த மாதிரி நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறாங்களா? இதே போல் எல்லா நடிகரையும் விமர்சிக்கணும். பொதுவாக திரையில வந்து இந்த மாதிரி வரவே கூடாது விமர்சிக்கலாம், அது பொதுவான விமர்சனமாக போயிடும், அது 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 மேட்டர் கிடையாது, அது பிரச்சனை கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் vijayக்கு வந்து முடியல மண்டையில், அவருக்கு வந்து சொட்டத்தலையா இருக்கு இப்படின்னு சொன்னால் vijay ரசிகர்கள்லாம் பார்த்துட்டு இருக்க போறாங்களா? இப்போ கட்சியை வேற கட்ட வச்சுட்டாங்க. எப்போ ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு vijay ரசிகர்களா என்ன பண்றீங்க நீங்கள்லாம்? இந்த மாதிரி ஒரு காமெடி பீஸ் பேச விட்டுட்டு என்ன பார்த்துட்டு இருக்கீங்க நீங்க? ஒரு நீ அடிக்கிறான்னு சொல்ல நான் சொல்றேன், வன்முறை எதற்கும் தீர்வாகாது, எதற்கும் தீர்வாகாது. நாங்கள் எப்படி ஸ்கெட்ச் போட்டு தூக்கி வந்து எங்கள் கட்சிக்காரங்க போய் ஸ்கெட்சை கொடுத்து இந்த தூக்குங்க பார்ப்போம் அப்படின்னு கலாச்சாங்களோ, அதே போல் vijay ரசிகர் நீங்க என்ன பண்றீங்க? நீங்க ஒரு உங்களுடைய ஸ்டைலில் நீங்க ஒரு கலாயாக போடுறீங்க, அதை வீடியோ எடுத்து போடுறீங்க. அப்பதான் மேடம் எங்கேயாவது போய் ப்ரெஸ் மீட்டுன்னு சொன்னாலே நாளைக்கு கண்டிப்பாக கலாய் வாங்குவாங்க, இதை வச்சு நல்லா நமக்கு கண்டென்ட் கிடைக்கும்னு யூடியூப் சேனல்காரனா சந்தோஷமா இருப்பான். அப்படி கலாய் வாங்குறதுக்குனே வந்து அளவெடுத்து செஞ்ச மாதிரியான நபர்கள் தான் இந்த வீரலட்சுமியும் அவங்களோட கும்பலும். அதில் பாருங்க, ஒவ்வொரு கூட்டத்துக்கும் ஒவ்வொரு டைப் டைப்பாக நிற்பான் ஆளுலாம். நீ வீரலட்சுமி பேசும்போது நமக்கு சிரிப்பு வருதோ இல்லையோ, கூட இருக்கிற எல்லாத்துக்கும் சிரிப்பு வரும். அதில் seeman வச்சுக்கிறது பூனைக்குடி, நாங்கள் வச்சுக்கிறது புலிக்குடின்னு சொன்னோன்னே ஒரு அக்கா சிரிச்சாங்க பாருங்க பக்கத்துல இருந்து, எனக்கே சிரிப்பு அடக்க முடியல.
இது நாம் தமிழர் கட்சி கொடி இல்லையா? நல்லா பாருங்க. நாம் தமிழர் கட்சி கொடியில இருக்கிறது வந்து பூனை, என்னுடைய கட்சி கொடியில இருக்கிறது புலி, பாய்ச்சலோட இருக்கும். நான் வந்து
இறுதியாக நான் உனக்கு கேட்டே ஆகணும், வீரலட்சுமிகிட்ட வந்து நம்ம வந்து இதை பற்றி பேசுவியா, அதை பற்றி பேசுவியா, இந்த இதுக்கு குரல் கொடுப்பியான்னு பேசுற அளவுக்கு அவங்க ஆள் கிடையாது. அதனால தான் அரசியல் விமர்சனமே பண்ணவே கிடையாது நான். வீரலட்சுமி இந்த பிரச்சனைக்கு, ஸ்டெர்லைட் பிரச்சனைக்கு, கூடங்குளம் பிரச்சனைக்கு, அப்புறம் வந்து வேங்கைவயல் பிரச்சனைக்கு, இது மாதிரி எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கே, இந்த காவிரி பிரச்சனைக்கெல்லாம் குரல் கொடுப்பீங்களா, இதெல்லாம் நம்ம பேசவே கூடாது. அதற்கு ஒருத்தர் இல்லாத ஆள் பேசுறதுக்கு என்ன, அவங்க சும்மா காமெடி பேசுங்க. இந்த கூட்டமே, இந்த கூட்டம் ஒரு காமெடி பீஸு. தமிழர்கள் யாராவது வந்து முன்னணியில் வந்தால் உங்களுக்கு பிடிக்காது, உடனே வயிறாக எரிஞ்சிடும். அவங்கள திட்டி விமர்சனம் பண்ணி அதன் மூலமாக நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு விளம்பரம் கிடைக்குதா, அதன் மூலமாக நம்ம வந்து நாலு பேர்ட்ட ஒரு புகழ் ஒரு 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 பிரபலம் பெற்று ஒரு முக வெளிச்சம் பெற்று நம்ம எங்கேயாவது போய் துண்டை போடலாமா, நம்ம சில பட்டியல் வாங்க முடியுமான்னு பார்க்கக்கூடிய ஒரு கூட்டம் தான் இந்த கூட்டம். அதனால இதெல்லாம் லெஃப்ட் டீல் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். உண்மை சொல்லுங்க, ஆனந்தி நாயுடா வீரலட்சுமியா? ஏன் ஆனந்தி நாயுடுன்னு பல பேர் சொல்றீங்க அப்படிங்கிற ஒரு தகவலை இங்கே நான் கேட்டுக்கிட்டு காணொலி நிறைவு செய்கிறேன். இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத நீங்களே சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம்.